Taste Daily. Taste the Daily.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும் கண்மூடி நான் சாய்வதும்.
நான் வந்து ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போது நான் வந்து பாட்டெல்லாம் கேட்டு ஹம் பண்ணுவேன். அப்படி எனக்கு மியூசிக் கிளாஸ் அப்படிலாம் போயிட்டேன். ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது, because super singer enter ஆகுதே ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நல்லா கஷ்டப்பட்டு பாடி ரொம்ப ஃபன்னாக இருந்தது, என்ஜாயிங்காக இருந்தது. Because Priyanka அக்கா மாக்கப்பெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருப்பாங்க, ஜோக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஆஃப் ஸ்க்ரீன் வந்து பர்கர் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ எல்லா பீட்சா அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ரஹ்மான் சார் வந்தாங்க. ஸோ அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. நான் உதய உதயா பாடினேன். ஸோ சார் வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஆகும்போது நீ பெரிய சிங்கர் ஆவே சொன்னேன். vidyasagar சாரோட கான்சர்ட், ஃபஸ்ட் லைவ் கான்சர்ட் நான் போனேன். அது வந்து தித்திக்குதே பாடினேன். அது வந்து ஸோ எல்லாரும் ச பெரிய க்ரௌட் இருந்தது. ஸோ அவங்க முன்னாடி பாடுறதுக்கு I'm so happy.
தித்திக்கதே தித்திக்கதே.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் எயிட்ல நம்ம எல்லாரையும் இசையால் நனைய வச்ச நேகா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், சூப்பராக இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக உங்ககிட்ட எனக்கு நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் கேட்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தேன். என்னன்னா இந்த சிங்கிங் மேலே, அதாவது இந்த சிங்கிங் மேலே எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, அந்த சிங்கிங் எங்கேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு உங்களோட கெரியர் இப்போ?
நான் வந்து ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போது நான் வந்து பாட்டெல்லாம் கேட்டு ஹம் பண்ணுவேன். ஸோ அப்படி எனக்கு மியூசிக் கிளாஸ் அப்படிலாம் போயிட்டேன். ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ என்னோடய டீச்சர் லதிகா மேம் வந்து நிறையா கர்நாடிக்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. ஸோ அப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஓகே, ஸோ இந்த வீட்டில் ஏதாவது சிங்கர்ஸ் இருக்காங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து தானே ஒரு இது ஸ்டார்ட் ஆகும் எப்பயுமே நமக்கு வந்து கெரியர்லாம். ஸோ வீட்டில் யார் நல்லா பாடுவாங்க? வீட்டில்
அம்மா தான் நிறைய எனக்கு நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க. அம்மா நல்லா பாடுவாங்கயா.
அப்படி அம்மா நல்லா பாடுவாங்களா? ஓ super super super. So அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா சப்போர்ட்லேயே தான் அந்த ட்ராவல் வந்து போயிருக்கு.
ஆ
So super singer audition attend பண்ணியிருப்பீங்க நீங்கள். ஆக்சுவலாக நமக்கு வந்து மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஆடிஷன் அட்டன் பண்ணது.
ஆ
ஸோ அந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க. ஆடிஷன் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஆடிஷன் நடக்குதுன்னு சொல்லி, யார் கூட்டிட்டு போனா, அந்த ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஸோ சிங்கர் சுருமுகி மேம் வந்து ஃபஸ்ட் ஆடிஷன் அட்டன் பண்ணுங்க சொன்னாங்க. ஸோ என்னோடய அப்பா வந்து அப்ளிகேஷன் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அஞ்சு ரவுண்ட் இருக்கும். ஸோ அது எல்லாமே நிறைய சாங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிறைய பாடிட்டு அப்படியே பண்ணேன்.
ஸோ அஞ்சு ரவுண்டுமே வந்து, அதாவது ஒவ்வொரு ரவுண்டும் செலக்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கணுமா? அஞ்சு ரவுண்ட் செலக்ட் ஆனால் மட்டும்தான் உள்ள போக முடியுமா?
ஆ ஆ ஆ
Okay okay okay. So அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போய் ஸ்டேஜில் நின்று பாடுறோம், ஒரு ஜட்ஜஸ் முன்னாடி நிற்கிறாங்கன்றப்போ அது எப்படி இருந்துச்சு?
ஆ கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. Because super singer enter ஆகுதே கொஞ்சம் நிறைய நல்ல இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நல்லா கஷ்டப்பட்டு பாடி செலக்ட் ஆகிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு பாடுனீங்க? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு சாங் பாடிருப்பீங்களா, என்ன பாட்டு பாடுனீங்க நீங்க?
ஆ, சின்ன சின்ன வண்ணக்கிளி பாடி ஆ ஸ்டார்ட் பண்ணேன்.
அந்த பாட்டுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட இது நாங்க பார்த்தோம். நிறைய பாடினது, நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
லைக் vidyasagar சார் கூட எல்லாம் நின்று பேசினது.
ஆ ஆ
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்ல.
ஆ
இதுல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குல்ல. ஸோ இது வந்து எனக்கு சூப்பர் சிங்கர்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண டிராவல்ல ஒரு மறக்க முடியாத அனுபவம்னா என்னதை சொல்லுவீங்க?
சூப்பர் சிங்கர்ல ஒரு ரவுண்டில் வந்து ரஹ்மான் சார் வந்தாங்க. ஸோ அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. நான் உதய உதயா பாடினேன். ஸோ சார் வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஆகும்போது நீ பெரிய சிங்கர் ஆவே சொன்னேன். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஸோ அதே மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணியிருப்போம், நம்மள அறியாம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம்.
ஆ
அன்னைக்கு ஃபுல்லா நம்ம டல்லாவே இருந்திருப்போம். சீ நம்ம என்னடா இப்படி பண்ணிட்டோமே, ஜட்ஜஸ் ஒழுங்கா கமெண்ட்ஸ் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம்.
ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ண தருணங்கள்லாம் இருக்கா?
சில சாங்ஸ் வந்து இருக்கும்.
சில சாங்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
ஆ
ஸோ இந்த ப்ரிப்பரேஷன்லாம் இருக்கும். அதாவது ஒரு சிங்கரா இருக்காங்கன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து தியாகம் பண்ணிடுவாங்க. இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இதை கண்ட்ரோல் பண்ணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம். ஆ.
ஆனா நம்ம ஏஜ்ல நம்ம வந்து அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா எல்லாரும் சாப்பிடுறாங்க, நம்ம மட்டும் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க? அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த டைம்ல?
அது வந்து நான் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிதான்.
ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா?
கோல்ட் ஐ இல்லை சாப்பிடக்கூடாது.
சாப்பிட மாட்டீங்க. ஆ
கோல்டு ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
ஆ
ஹாட் வாட்டர் குடிச்சுட்டே இருக்கணும்.
ஹாட் வாட்டர் குடிச்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல.
ம்.
எல்லா எல்லாரும் ஒரு இடத்துக்கு போறோம்னா எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நீ மட்டும் சாப்பிடாதப்பா அப்படின்றவாங்க.
கொஞ்சம் ஆ. ஆ.
ஸோ வீட்டுல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த கெரியர்ல இருந்து டிராவல் பண்ணி இப்படி போறதுக்கு?
அம்மா அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எனக்கு பாட்டு கிளாஸு எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம டிவியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளோட ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்கும்ல.
ஆ.
ஸோ அதை வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த ஏரியா மக்களா இருக்கட்டும், இல்லை உங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், அவங்களாம் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட வந்து?
ஃபஸ்ட்டு சாங் முடிச்சதுக்கப்புறம் நான் ஸ்கூல் அப் அப்போல்லாம் போக முடியாது. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் போக முடியாது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே நீ நல்லா பாடுற, எல்லாருமே ஃபேன்ஸ் ஆகிட்டே அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ ஃப்ரீ டைம்ல பாட சொல்லி கேட்பாங்க. ஸ்கூல்லாம் போயிட்டு இந்த டைம் இந்த பாட்டை பாடிக்க டீச்சர்ஸ் எல்லாம் கேட்பாங்களா?
ஆ இல்லை, டீச்சர்ஸ் எல்லாமே கேட்பாங்க கேட்பாங்க.
சும்மா உட்காந்துருக்கும் போது எந்திரிச்சு ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஸோ நீங்க நிறைய பாட்டு பாடிருப்பீங்க, ஸ்டேஜஸ்ல நிறைய பாட்டு பாடிருப்பீங்க.
கேட்பாங்க. ஆ
ஆனா இந்த ஒரு பாட்டு தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருந்துச்சு. ஜட்ஜஸ் கிட்ட நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கினேன், நல்ல குட் மார்க்ஸ் எல்லாமே இந்த ஒரு பாட்டுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னா அது என்ன பாட்டா இருக்கும்?
இசையில் தொடங்குதுமா அந்த.
இசையில் தொடங்கும்ல இருந்து.
ஆ
ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு பிரியங்கா இருப்பாங்க, மாகாபா இருப்பாங்க, எல்லாம் எல்லாரையும் போட்டு ட்ரோல் பண்ணிட்டு அங்க இங்கன்னு சொல்லி கலகலன்னு இருக்கும்ல.
ம். ஆ ஆ
ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த சூப்பர் சிங்கர் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. எப்படி இருந்துச்சு, எப்படி டிராவல் பண்ணி போனீங்க?
ரொம்ப ஃபன்னாக இருந்தது, என்ஜாயிங்காக இருந்தது. Because Priyanka அக்கா மாகாபா எல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருப்பாங்க, ஜோக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஆ
ஸோ ஜாலியா இருக்கும் அது. ஆஹ் இந்த இந்த சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க?
நிறைய சாங்ஸ் ஷோஸ் வந்துட்டு இருந்தது அண்ட் மூவிஸ் நான் பாடினேன்.
என்னென்ன மூவிஸ்ல என்ன பாட்டுல பாடிருக்கீங்க?
இப்போ ரீசெண்டாக ஸ்டார்க்கு ஒரு மூவி சாங் பாடியிருந்தேன்.
ஆ ஆ
அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. யுவன் சங்கர் சாரோட.
மீட் பண்ணீங்களா நேரா அவரை?
இல்லை, மீட் பண்ண முடியாது, அவங்க துபாயில் இருந்தாங்க.
மீட் அப்படியே கேட்டுட்டு ஏதாவது சொன்னாரா அவங்க கிட்ட போன்ல?
ஸோ
இல்ல போன்ல எல்லாம் பேசினாரா?
ஆ சொன்னாங்க. ஃபோனில் நல்லா பாடினேன் சார்.
பேசினாரு. ஸோ நீங்க அட்டன் பண்ண ஈவெண்ட்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவெண்ட், அதாவது நம்மள ரெகக்னைஸ் பண்றதே நமக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஒரு இடத்துக்கு போகும்போது ஏய் நீங்க தானே சூப்பர் சிங்கர்ல பாடுனீங்க அப்படின்னு சொல்லி ரெகக்னைஸ் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அந்த இந்த ஒரு ஏஜ்லன்றப்போ.
ஓகே. ஆ
அப்படி உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு ஈவெண்ட்னா எந்த ஈவெண்ட் சொல்லுவீங்க? நான் போனேன், அங்க இவ்வளோ ஒரு வைப் இருந்துச்சு, இவ்வளோ எனர்ஜி இருந்துச்சு, அந்த இதுல நிறைய பேர் என்னை பார்த்து ரெகக்னைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அது வந்து vidyasagar சாரோட கான்சர்ட், ஃபர்ஸ்ட் லைவ் கான்சர்ட் நான் போனேன். அது வந்து தித்திக்குதே பாடினேன். அது வந்து ஸோ எல்லாரும் ச பெரிய க்ரௌட் இருந்தது. ஸோ அவங்க முன்னாடி பாடுறதுக்கு I'm so happy. So அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஃபேன்ஸ்.
vidyasagar சென்னையில நடந்துச்சு, இங்கேயா?
ஆ இங்கே ஆ நான் பாடினேன்.
அப்படியா? ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் கான்சர்ட்ல போய் பாடுனீங்க, அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா எப்படி குறைஞ்சது ஒரு அவ்வளவு மக்கள் இருப்பாங்க, அவ்வளவு பேர் முன்னாடி பாடுறதுன்றது எப்படி இருந்துச்சு?
ஆ அதுதான்
அதுவும் லைவ் கான்சர்ட் வேற.
ஆ அதுதான்.
ஏன்னா லைட்டை நம்ம ஏதாவது மிஸ் பண்ணாலே அங்க கூட்டத்துல இருந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த இதுல அந்த நர்வஸ்ல எப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்க பாடுனீங்க?
ஸோ அதான் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. Because Vidyasagar sir இருந்தாங்க. ஸோ அண்ட் நிறைய க்ரௌட் முன்னாடி பாடுறதே ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தது. ஸோ நான் பாடும்போது க்ரௌடும் என் கூடயே பாடி பாடிட்டு இருந்தாங்க. So that was very happy for me.
அதே தித்திக்குதே சாங் வந்து நீங்க ஜீவா சார் முன்னாடியும் ஒரு தடவை பாடி காமிச்சீங்க. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏன்னா அவரோட பாட்டை அவர் முன்னாடியே பாடும்போது என்ன சொன்னார் அவர் ஆக்சுவலா?
அவர் வந்து ஒரிஜினல் பாடிய மாதிரி அப்படியே ஒரு அப்படியே ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அவர் முன்னாடி பாடுறதுக்கே நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஜட்ஜஸ் பத்தி சொல்லுங்க. ஏன்னா ஜட்ஜஸ் எல்லாருமே வந்து நாங்க பார்த்திருக்கோம், சூப்பர் சிங்கர் சீனியரும் பார்த்திருக்கோம், ஜூனியரும் பார்த்திருக்கோம்.
ம்
பட் சீனியரை விட ஜூனியர் கிட்ட இருக்கும்போது தான் ஜட்ஜஸோட அந்த ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் அதிகமா இருக்கும்.
ம் இருக்கும்
எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறது எல்லாம் அவ்வளவு ஜாலியா ஜட்ஜஸும் சேர்ந்து கூட சேர்ந்து வைப் பண்ணிட்டு இருப்பாங்க.
இருக்கும்.
ஸோ ஜட்ஜஸ் பத்தி சொல்லுங்க, ஜட்ஜஸ் எல்லாம் எப்படி பேசி பழகுவாங்க அந்த இடத்துல இருக்கும்போது?
ஸோ ஜட்ஜஸ்னால் சித்ராமா இருக்காங்க. ஸோ சித்ராமா ரொம்ப ஸ்வீட்டாக நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க, நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே. அண்ட் சங்கர் சார் இருந்தாங்க. ஸோ அவர் ரொம்ப ஜாலியான டைப்பு, நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க எல்லாம் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து பர்கர் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ எல்லா பீட்சா அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அண்ட் கல்பனா மேம் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. Charan sir also same.
So super சிங்கர்ல அதிகமா வந்து நம்மளை வந்து நோட்டிஃபை பண்ணி நீ இதை மாத்தணும், நீ இதை பண்ணணும், உன்கிட்ட இந்த இது ஒரு மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல. ஸோ அப்படி யாரு சூப்பர் சிங்கர்ல கூட இருந்தது?
ஸோ எனக்கு ட்ரெயினர் வந்து ஸ்ரீகாந்த் அண்ணா தான் இருக்காங்க.
ஆஹ்
ஸோ அவங்க அவர் வந்து ரொம்ப நிறைய கரெக்ஷன்ஸு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதை நான் மாற்றி பாடுவேன்.
அது எல்லாமே அதுக்கடுத்து மாத்தி. ஸோ இப்போ நேகா அவர்களுக்கு ஒரு ஆம்பிஷன் ஒன்று இருக்கும். இப்போ வந்து மீடியாக்குள்ள வந்தாச்சு, டெலிவிஷன்ல பாடியாச்சு, நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து நம்ம கெயின் பண்ணிட்டோம். பட் நம்ம அச்சீவ் பண்றதுக்கு ஒரு கோல் இருக்குல்ல, நம்ம இதுதான் பண்ணணும், இதுதான் நம்ம லைஃப்ல வந்து ஒரு டார்கெட்டா இருக்கு அப்படின்னா என்ன வச்சிருக்கீங்க நீங்க?
எனக்கு வந்து ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசை.
Doctor.
Doctor cum singer.
கலைத்துறைக்கு அப்பாற்பட்டது அப்படியே போயிட்டீங்க. ஆஹ் Doctor cum singer, super.
Doctor cum singer மாதிரி.
So இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் பாடணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லா சிங்கர்ஸ்க்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் கீழே வந்து நம்ம ஏதாவது ஒரு பாட்டாவது பாடிடணும், லைக் அவங்க ஃபீல்ட்ல இருக்கும் போதே அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு ரெகக்னைஸ் வாங்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு யார் இருக்கா?
எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுமே இருக்கு.
எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் பர்சனல் கனெக்ட் இருக்குல்ல, இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் கீழே நம்ம ஒரு பாட்டு பாடினா ரொம்ப ஹாப்பியா இருப்போம் அப்படி சொல்லிட்டு.
ரஹ்மான் சார்.
ரகுமான் சார் முன்னாடி. ரகுமான் சார் அங்க இருக்கும்போது என்ன சொன்னார் உங்கள்ட்ட? ஆக்சுவலா நீங்க பாடும்போது லைவா பார்க்கும்போது என்ன சொன்னாரு?
லைவா இல்லை, அவங்க ஜூம் மாதிரி வந்தாங்க.
ஆஹ் அதுதான் அந்த அந்த ஈவெண்ட் நடக்கும்போது அதுல பார்க்கும்போது என்ன சொன்னார் ஆக்சுவலா?
அவர் வந்து நான் உதய பாடியிருந்தேன். ஸோ அப்போ தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஆகும்போது பெரிய சிங்கர் அதுதான் சொன்னாங்க.
பெரிய சிங்கர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஆ
இந்த சூப்பர் சிங்கர் மூலியமா எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏன்னா எல்லாருமே சூப்பர் சிங்கர்ல பாடியிருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிராவல்ல நான் எனக்கு வந்து இது வந்து ஒரு குட் ஒரு குட் பிளாட்ஃபார்மா வந்து வந்திருக்கு அப்படின்னா என்ன ஒரு விஷயம் சொல்லுவீங்க?
ஆ நிறைய ஃபேன்ஸ் இருக்கு, நிறைய ஷோஸ் எல்லாமே வந்துச்சு. என்னோட பாட்டு வந்து ரொம்ப நல்லா கரெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை யார் ரெகனைஸ் பண்ணா? இது ஒரு எப்படின்னா டிவில வந்திருப்போம், வெளியெல்லாம் போயிருப்போம், எல்லாம் இது பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மளை வந்து ஒருத்தவங்க ரெகனைஸ் பண்ணிருப்பாங்க, நீங்க தானே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, எந்த இடத்துல ரெகனைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஓ, நிறைய பேர் இருக்காங்க.
வீட்டுல எல்லாம் யார் அதிகமா பாட்டு பாடுவா வீட்டுல? ஏன்னா அம்மாவும் நல்லா பாடுவாங்க, நீங்களும் நல்லா பாடுவீங்கன்றப்போ வீட்டுல இருக்கும்போது அதிகமா ஒரு டிவில போடும்போதா இருக்கட்டும், இல்ல சமைக்கும் போதா இருக்கட்டும், இல்ல சும்மா உட்காந்து இருக்கும் போதா இருக்கட்டும், இந்த மாதிரி டைம்ல அதிகமா பாட்டு பாடுற நபர்கள்லாம் யாரா இருப்பீங்க? நீங்களா அம்மாவா?
ஆ அப்பா வந்து நிறைய சாங்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அப்படி நானும் அம்மா பாடிட்டே இருப்பேன்.
ஆஹ் நீங்களும் அம்மாவா தான் பாடு. ஸோ உங்களுக்குள்ள இந்த சிங்கிங் வார்லாம் நடந்திருக்கா? நீங்க நல்லா பாடுறீங்களா, நான் நல்லா பாடுறீங்களா பாப்போம்
இல்லை இல்லை,
பாருங்க. இப்ப அம்மா பாடும்போது அம்மா இது இப்படி வராதுமா, இது நீங்க தப்பா பாடுறீங்கன்னு சொல்றது, இல்ல நீங்க பாடும்போது இது இப்படி வராது, இந்த டோன்ல நீ தப்பா பாடுற அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரிலாம் நடக்குமா?
அம்மா சொல்லுவாங்க, நானும் சொல்லுவேன்.
நீங்க சொல்லுங்க, யார் அதிகமா சொல்லுவா கரெக்ஷன் வந்து? அம்மா. அம்மா அப்படி நல்லா அவ்வளவு நல்லா பாடுவாங்க.
அம்மா
அம்மா ஏதாவது ஸ்டேஜஸ்ல எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா
அவங்க காலேஜ் படிக்கும்போது படிக்கும்போது
காலேஜ் படிக்கும் போது? ஸோ இப்போ அம்மாவோட அந்த ஆசையை தான் நீங்க வந்து டிராவல் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ அதுதான்.
ஸோ நீங்க நான் ஆக்சுவலா என்னன்னா, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஃபுல்லா எங்க பார்த்தா ஒரு அவார்ட்ஸ், அதுல வந்து நேகாவோட போட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதுல நேகாவுக்கு மறக்க முடியாத ஒரு அவார்ட்ஸ்னா என்ன இருக்கும் இப்போ?
எஸ்பிபி சாரோட ஒரு அவார்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து ஏஜ் லிமிட் இல்லை. ஸோ அதில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஸோ அதுதான்.
Taste Daily. Taste the Daily.